அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிவில் ஐடி விஷயமா முக்கியமான ஒரு தகவல் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு நபர்களுடைய பு குடியிருப்பு முகவரிகள் அதன் பதிவுகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக சிவில் தகவல் பொது ஆணையம் பேசி அறிவித்துள்ளது. அதாவது வீட்டு ஓனருடைய அறிவுறுத்தலின்படியும், அடுத்தது வந்து வீட்டு கட்டிடங்கள் வந்து இடிக்கப்பட்டதன் அடிப்படையிலும் இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு சிவில் ஐடிகள் அட்ரஸ் வந்து நீக்கப்பட்டதாக தகவல் தெரியப்படுத்திருக்கிறது. ஒரு மாத காலம் அவகாசம் தரப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு மாத காலத்தை அவகாசத்தில் நீங்கள் வந்து மாற்றினால் சிறப்பு, மாற்றலைன்னு சொன்னால் வந்து நூறு தினார் ஃபைனு கட்ட வேண்டி வரும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா, நேற்று ஒரு பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டில் சீரிய நாட்டு பெண் வாகன முதல்ல உயிர் இழந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கிறது. வாகன ஓட்டிகள் கவனமான முறையில் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ஒரு வீடியோ ஒன்று இப்போ பார்க்க போகிறீங்க. அது முகா முபாரக்கியாவில் இருக்கக்கூடிய ஒரு பேக்கரியில் வந்து ஒரு அழுகிய முட்டைகளை வச்சு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் வியாபாரம் செய்திருக்கிறார்கள்.
العامة للغذاء والتغذية تم ضبط مخبز يقوم باستخدام البيض الفاسد، تغيرت خواصه الطبيعية من حيث اللون والشكل والرائحة وظهور عفن بين واضح، حيث يقوم المخالف باستخدام البيض في إعداد الحلويات.
இந்த காட்சிகள்லாம் பாருங்கள். இந்த முட்டைகள்லாம் எவ்வளோ கொடுமையாக இருக்குது, எப்படி இதை வந்து மனசாட்சிக்கு துரோகமாக இந்த விஷயங்கள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத ஒன்றும் செய்ய முடியல.
آه، تم ضبط عدد ثلاثة آلاف وستمئة بيضة.
அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயமாக இருக்கிறதுனால இதை வந்து பெரிய ஒரு தேடல் வேட்டையில் கண்டுபிடிச்சதாகவும் அதில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் நாங்கள் வந்து அபகரித்ததாகவும் தகவல் வந்திருக்கிறது.
جميع.
ஆகவே இதில் ஓட்டலில் செய்யக்கூடிய பணியாளர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், நீங்களும் இதில் மாட்டிக்கொண்டு தவிப்பீர்கள் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைய பொழுது ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு நபிகள் நாயகத்தினுடைய அவர்கள் சுன்னாவை பின்பற்றும் வண்ணமாக கிரகண தொழுகையை நிறைவேற்றினார்கள். இந்த தொழுகையெல்லாம் யார் யாரும் தொழுதீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அதிகமான நேரங்கள் நின்று தொழுததாக இது சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நபிகள் நாயகம் சொன்னதாக, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வின் அடையாளங்களில் இரண்டு அடையாளங்கள், அவை யாருக்காகவும் மரணத்துக்காகவும் என்ன செய்யாது, தோன்றாது. இது வந்து இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த கிரகணத்தை நம்ம நேற்று பார்க்க முடியல, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் யார் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய குவைத்தி ஏர்போர்ட்லேயும் சரி மற்ற ஏர்போர்ட்லேயும் சரி வைஃபி வச்சுருப்பாங்க. இந்த வைஃபினால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஹேங் செய்யக்கூடிய நபர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபுல் டீட்டெயிலையும் உங்களுடைய பேங்க் டீட்டெயிலையும் இந்த மொத்தமான தகவலையும் திருடுவதாக தகவல் வந்திருக்குது. அதனால் மேக்சிமம் வைஃபியை பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுதில் நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அனைவருக்கும் ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.